அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி துலாம் ராசிக்கான நன்மை தரும் பதினைந்து பொது பலன்கள் மற்றும் அதன் மூன்று நட்சத்திரங்களுக்கான தனித்தனியான பலன்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. திருக்கணிதப்படி வரும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் சனி பகவான். துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்து பலன் தரப்போகிறார். இந்த சனி பெயர்ச்சியில் ஜாக்பாட் அடிக்கும் ராசிகளில் துலாம் ராசியே முதலிடத்தில் உள்ளது. துலாம் ராசிக்காரர்களுக்கான பதினைந்து பலன்கள். துலாம் ராசியினருக்கு பல வகையிலும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்றமான வாழ்வை தரப்போகிறது. எதிர்பாராத வகையில் தனலாபம் பெருகும். பக்குவமான பேச்சால் காரியம் சாதிப்பீர்கள். சொந்த ஊரிலும் உறவுகள் மத்தியிலும் உங்களின் மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். குடும்பத்துடன் சென்று குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வருவீர்கள். பிள்ளை பாக்கியம் எதிர்பார்த்திருக்கும் அன்பர்களுக்கு பிள்ளை வரம் கிடைக்கும். பாதை மாறி சென்ற பிள்ளைகள் திருந்துவார்கள். மகனுக்கு அருகிலுள்ள இடத்திலேயே தெரிந்த சம்பந்தத்தில் பெண் அமையும். கையில் பணம் பொருள் தங்கும். உங்களில் சிலர் சொந்த வீடு கட்டி குடிபுகுவீர்கள். பிள்ளைகளின் வருங்காலத்திற்காக சேமிப்பீர்கள். பழைய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக பைசல் செய்வீர்கள். வீடு கட்டவும் வாங்கவும் தொழில் தொடங்கவும் வங்கி கடன் கிடைக்கும். ஆரோக்கியம் மேம்படும். தாய்வழி உறவினர்களுடன் மனக்கசப்பு நீங்கும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் தைரியமாக சில முடிவுகள் எடுப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் கௌரவம் கூடும். உங்கள் பேச்சுக்கு எல்லோரும் முக்கியத்துவம் தருவார்கள். சில பிரச்சனைகளுக்கு உங்கள் ஆலோசனையை அதிகம் எதிர்பார்ப்பார்கள். சனி பகவான் எட்டாம் வீட்டை பார்ப்பதால் வாகனங்களை இயக்கும் போது கவனம் தேவை. அலைபேசியில் பேச வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்திடாதீர்கள். அந்தரங்க விஷயங்களை அடிமனதில் தேக்குவது நல்லது. சனி பனிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் வராது என்று நினைத்திருந்த பணம் கைக்கு வரும். எனினும் சனியும் ராகுவும் ஒன்றாக ஆறாம் இடத்தில் இருப்பதால் கடன் அதிகம் வாங்கும்படி நேரும். கவனத்தோடு இருங்கள். குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போதுதான் கடன் பிரச்சனைகள் தீரும் என்பதால் பொறுமை அவசியம். நட்சத்திரப்படி பார்த்தால் இந்த ராசியை சேர்ந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சொத்து சார்ந்த பிரச்சனைகளில் நல்லதொரு தீர்வும் நிவாரணமும் கிடைக்கும். குடும்ப உறவுகள் பங்காளிகளுடனான கருத்து பேதங்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்த கடன் வாங்காதீர்கள். உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். முன்கோபம், எளிதில் உணர்ச்சி வசப்படுவது எல்லாம் கூடாது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பி ஏமாறும் வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை. விசாக நட்சத்திரக்காரர்கள் இதுவரை விற்கப்படாமல் இருந்த சொத்துக்களை விற்று கடனை அடைப்பீர்கள். பணவரவு தாராளமாக இருக்கும். எனினும் மே பதினைந்து வரையிலும் எதிலும் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. மொத்தத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு அனைத்து வகையிலும் நன்மைகள் நடக்கும். சுப காரியங்களில் தடைகள் நீங்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பருக்கு பிறகு அதீத முன்னேற்றம் உண்டாகும். மாங்கல்ய காரியங்கள் நடைபெறும். உடல் நலம் மேம்படும். வண்டி, வீடு போன்றவை சேரும். பெண்களுக்கு வீட்டில் நிம்மதி கிடைக்கும். உறவுகளிடம் இருந்த பிரச்சனைகள் தீரும்.
இந்த ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இது நல்ல காலம். வெளிநாடு சென்று பயிலும் வாய்ப்பும் உருவாகும். இந்த ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு வீட்டிலும் பணியிலும் இதுவரையிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும். அதிகாரிகள் ஒத்துழைப்பார்கள். விலகிச் சென்ற உறவுகள் உங்களின் அன்பையும் பண்பையும் புரிந்து கொள்வார்கள். சொந்த தொழிலில் உங்களின் புது முயற்சிகளுக்கு இருந்து வந்த தடைகள் யாவும் விலகும். பெரிய நிறுவனங்களுடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். பங்குதாரர்களை விட்டு பிடியுங்கள். ஊழியர்களை இயன்ற வரையிலும் மகிழ்ச்சியாக வைத்திருங்கள். லாபமும் முன்னேற்றமும் அதீத அளவில் பெருகும். உத்தியோகத்தில் உங்கள் எதிர்பார்ப்புகள் யாவும் பூர்த்தியாகும். எனினும் தேவையில்லாமல் குழப்பங்கள் உள்ளுக்குள் எழும். அவற்றை தாண்டி வெற்றி நிச்சயம் என்பதை நம்பி செயல்படுங்கள். பொற்காலம் காத்திருக்கிறது. துலாம் ராசியில் உள்ள சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி, விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனி பலன்கள். முதலில் சித்திரை நட்சத்திரம். நெருக்கடி விலகும். பொது பலன். இக்காலத்தில் உறுதியாக இருந்து நினைத்ததை சாதிப்பீர்கள். சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் எண்ணம் நிறைவேறும். செயல்களில் விவேகம் இருக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். தெய்வீக சிந்தனை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். தைரியமாக செயல்பட்டு வருவாயை அதிகரிப்பீர்கள். தொழில். தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவீர்கள். போட்டியாளர்கள் விலகுவர். புதிய முதலீடு ஆதாயம் தரும். பங்கு சந்தையில் லாபம் அதிகரிக்கும். அரசு வழியில் இருந்த தடைகள் விலகும். புதிய தொழிற்சாலை தொழில் தொடங்க நினைத்தவர்களின் எண்ணம் நிறைவேறும். பணியாளர்கள். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். சக ஊழியர்களும் ஆதரவு புரிவர். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்கள் நிலை உயரும். முதலாளியின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். திறமை மதிக்கப்படும். ஊதியம் உயரும். பெண்கள் குடும்பத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். குலதெய்வ அருள் கிடைக்கும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். வாழ்க்கை துணை உங்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவர். குடும்பத்தை வழிநடத்தி செல்வதில் பங்கு அதிகரிக்கும். சாமர்த்தியமாக செயல்பட்டு புதிய சொத்து வாங்குவீர்கள். பிள்ளைகள் நலனில் அக்கறை ஏற்படும். அவர்களின் கல்வி, வேலை, திருமணம் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துவீர்கள். மறைமுக எதிரிகள் காணாமல் போவர். கல்வி. படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவதால் தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியும். ஒரு சிலர் கல்வியில் அலட்சியமாக இக்காலத்தில் இருப்பீர்கள். எதிர்காலத்தை நினைத்து ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்று செயல்படுவதால் தேர்வில் வெற்றி உண்டாகும். ஒரு சிலர் வெளி மாநிலம், வெளிநாடு என்று மேற்கல்விக்காக செல்வீர்கள். உடல்நிலை. தொடர்ந்து இருந்து வந்த நோய்களிலிருந்து இக்காலத்தில் நிவாரணம் கிடைக்கும். பரம்பரை நோய், தொற்று நோய்களால் சங்கடம் உண்டாகும் என்றாலும் அவை மருத்துவ சிகிச்சையால் குணமாகும். பெரிய அளவில் பயமுறுத்திய நோய்கள் இக்காலத்தில் நவீன சிகிச்சையால் குறைய ஆரம்பிக்கும். நடைபயிற்சி, யோகா போன்றவற்றால் நோய்கள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். குடும்பம். பெரியோரின் ஆதரவு இக்காலத்தில் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாட்டில் சிலர் ஈடுபடுவீர்கள். எதிர்பார்த்த வரவுகளால் சங்கடம் விலக ஆரம்பிக்கும். துணிந்து செயல்பட்டு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீர்கள். உங்கள் வசதிக்கேற்ப வீடு கட்டி அதில் குடியேறுவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். பிள்ளைகள் விருப்பப்படி அவர்களுடைய மேற்கல்விக்காக வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும்.
பரிகாரம்: குலதெய்வ வழிபாட்டால் உங்கள் குறை தீரும், நம்பிக்கை அதிகரிக்கும். இரண்டாவதாக சுவாதி நட்சத்திரம். உழைப்பால் உயர்வீர்கள். புது பலன். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் நிலையில் ராகு கேது சஞ்சாரங்களும் குருவின் ஒன்பது பனிரெண்டாம் இட சஞ்சார காலங்களும் நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். பிள்ளைகளால் சங்கடம் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கும் சக்தி இருக்கும். உங்கள் தேவைகள் தக்க சமயத்தில் பூர்த்தியாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது கவனமாக செயல்படுவது நல்லது. பூர்வீக சொத்து விவகாரங்களில் பிரச்சனைகள் தோன்றினாலும் எதிர்பார்த்த நன்மையை அடைவீர்கள். தொழில் பூர்வ புண்ணிய பலன் என்பது ஒவ்வொருவருக்கும் முக்கியமானது. சனி பகவான் இக்காலத்தில் அங்கே சஞ்சரிப்பதுடன் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியும் அவர்தான் என்பதால் உங்கள் கர்ம வினைக்கேற்ப பலன்களை வழங்குவார். இக்காலத்தில் தொழில் வியாபாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். வியாபாரத்தை விரிவு செய்யும் போது கவனம் தேவை. சினிமா, சின்னத்திரை, நவீன சாதனங்கள், டிராவல்ஸ், கம்ப்யூட்டர், கமிஷன் ஏஜென்சி போன்றவற்றில் ஈடுபடுவோர் முன்னேற்றம் காண்பர். பணியாளர்கள் உழைப்பு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் சில சோதனைகள் ஏற்படும். மேலதிகாரிகள் கடுமையாக நடந்து கொள்வர். என்றாலும் புத்திசாலித்தனத்தால் சமாளித்து நினைத்ததை சாதிப்பீர்கள். பதவி உயர்வு, இடமாற்றம் மூலம் எதிர்பார்ப்பு நிறைவேறும். தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். பெண்கள் வேலை வாய்ப்பை எதிர்பார்த்தவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு வரன் வந்து சேரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கும். கல்வி இக்காலத்தில் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஆசிரியர்களின் ஆலோசனையால் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெறுவீர்கள். பொதுத் தேர்வில் உங்களால் வெற்றி பெற முடியும். உடல்நிலை வேலைப்பளுவின் காரணமாக உடலில் சோர்வு, சங்கடம் ஏற்படும். அல்சர், நீரிழிவு, இரத்த கொதிப்பு, பரம்பரை நோய்களால் சிலர் சங்கடத்திற்கு ஆளாவர். என்றாலும் மருத்துவ சிகிச்சையால் அவற்றிலிருந்து விடுபட முடியும். குடும்பம் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் மறையும். பொருளாதார நிலை மேம்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். புதிய வீட்டிற்கு குடியேறுவீர்கள். உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். தம்பதியர் இடையே ஒற்றுமை உண்டாகும். இக்காலத்தில் பொறுப்பை உணர்ந்து செயல்படுவீர்கள். அதன் காரணமாக மகிழ்ச்சி அதிகரிக்கும். பரிகாரம்: பிரத்யங்கரா தேவியை அமாவாசை அன்று வழிபட வளமும் நலமும் உண்டாகும். மூன்றாவதாக விசாகம் நட்சத்திரம். நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். பொது பலன். சனி பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இல்லை என்றாலும் ராகு கேது குரு பகவானின் சஞ்சாரங்கள் உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும். வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உண்டாக்கும். சங்கடங்களில் இருந்து உங்களை விடுவிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஆதாயத்தை ஏற்படுத்தும். பொன், பொருள், பூமி, வாகன சேர்க்கை ஏற்படும். புதிய முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்தும்.
தொழில். தொழிலில் போட்டி பிரச்சனைகள் என்று இருந்தாலும் அதை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். வருமானம் தரும் தொழில்களை கண்டறிந்து அதில் உங்கள் முயற்சியை மேற்கொள்வீர்கள். உங்கள் முயற்சிகள் லாபமாகும். மற்றவர்களால் சங்கடங்கள் ஏற்படும் என்பதால் இக்காலத்தில் உங்களை மட்டுமே நம்பி நடத்தப்படும் தொழில் ஆதாயத்தை அளிக்கும். பணியாளர்கள். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உழைப்பு அதிகரிக்கும் என்றாலும் அதன் காரணமாக செல்வாக்கும் உயரும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவாக இருப்பர். சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். பெண்கள். அலுவலக பணியில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சுயதொழில் செய்பவர்கள் திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பர். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். பிள்ளைகள் நலனில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதிருக்கும். கணவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். சேமிப்பு அதிகரிக்கும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். கல்வி. படிப்பில் சில தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்பட்டால் தேர்வில் உங்கள் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். விரும்பிய கல்லூரியில் நினைத்த பாடத்தில் சேரும் வாய்ப்புண்டாகும். உடல்நிலை. நோய்களால் சங்கடப்பட்ட நிலை மாறும். குணமாகாது என நினைத்த நோய்களும் இக்காலத்தில் மருத்துவத்திற்கு கட்டுப்படும். பரம்பரை நோய்க்கு நவீன மருத்துவத்தால் தீர்வு கிடைக்கும். மூச்சு திணறல் இருப்பவர்கள் தொடர்ந்து தங்கள் உடல்நிலையில் கவனம் செலுத்தி வருவதும் சிகிச்சை பெறுவதும் இக்காலத்தில் நன்மை தரும். குடும்பம். குடும்ப நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளின் கல்வி, திருமண முயற்சியில் ஈடுபடுவீர்கள். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். பாதியில் நின்ற வீடு கட்டும் பணி தொடரும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பரிகாரம்: திருச்செந்தூர் முருகனை வழிபட வாழ்வு வளமாகும். நாளும் நலம் சேரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலாம் ராசிக்கான சனிப்பெயர்ச்சியை முழுமையாக பார்த்துவிட்டோம். மற்ற ராசி மற்றும் நட்சத்திரங்களுக்கான சனிப்பெயர்ச்சியை எங்களது சேனலில் காணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க துலாம் ராசி நண்பர் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.